டெல்லியில் ஜந்தர் மந்தர் பகுதியில் தேசிய நதிநீர் இணைப்பு சங்கத்தின் சார்பில் தமிழக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி துவங்கிய இந்த போராட்டத்திற்கு அச்சங்கத்தின் தமிழக தலைவரான அய்யாகண்ணு தலைமை வகிக்கிறார். இந்த தொடர் போராட்டத்தில் சுமார் 100 விவசாயிகள் கலந்து கொண்டனர். காவிரி மேலாண்மை அமைப்பது, பயிர்களுக்கான கடன் தள்ளுபடி, நதிநீர் இணைப்பு, வறட்சி நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. போராட்டத்தின் எதிரொலியால் மக்களவை துணை சபாநாயகர் தம்பித்துரை தலைமையில் தமிழக விவசாயிகள் மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லியை சந்தித்து பேசினர். மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் உமாபாரதியையும் விவசாயிகள் சந்தித்து பேசினர். இதற்கு அதிமுக எம்பிக்கள் ஏற்பாடு செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மத்திய கப்பல் மற்றும் தரைவழி போக்குவரத்து துறையின் இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய விவசாயத்துறை அமைச்சர் ராதாமோகன் சிங்குடன் விவசாயிகள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் இன்னும் உறுதியான ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். பெண்கள், ஆண்கள் என முதிய விவசாயிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர். தெருவிலேயே கோவணம் கட்டியபடியும் விவசாயிகள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். விவசாயிகளுடைய தொடர் போராட்டத்திற்கு நடிகர்கள் அவர்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக இன்று நடிகர் விஷால், பிரகாஷ்ராஜ் ஆகியோர் டெல்லியில் விவசாயிகளை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விஷால், 11 நாட்களாக தமிழக விவசாயிகள் போராடி கொண்டு வருகின்றனர். இவர்கள் கேட்பது அனைத்தும் முக்கியமான விஷயங்களே. விவசாயிகள் கடனால் எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. விவசாயிகள் போராட்டம் நடத்தும் வீடியோவை முந்தானால் பார்த்துவிட்டு டெல்லிக்கு வந்தோம். 10 பேரின் கடனை தீர்க்க முடியும் என்றால் நாங்களே கடன்களை தீர்த்திருப்போம். ஆனால் பல கோடி கணக்கான கடன் தொகை உள்ளது. எனவே அரசு தலையிட்டு கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். பிரதமரிடம் ஏற்கனவே இது பற்றி கோரிக்கை வைத்திருக்கிறோம். அரசு பிரதிநிதிகளும் யாராவது நேரில் வந்து இவர்களுடைய குறைகளை கேட்டறிய வேண்டும். போராடுவோர் எல்லோரும் வயதில் மூத்தவர்கள். அவர்களால் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாது. ஹரியானாவில் இருந்து கூட விவசாயிகள் தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவாக டெல்லி வந்துள்ளனர் என்றார். நடிகர் சங்கம் இதற்கு போராட்டம் நடத்துமா என்று செய்தியாளர்களுடைய கேள்விக்கு, போராட்டம் நடத்துவதை விட பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது எங்கள் எண்ணம். வங்கிகளின் கடன் கெடுபிடிகளால் தான் விவசாயிகள் டெல்லி வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று விஷால் அவர்கள் கூறியிருந்தார்.
It's been declared a drought state, and they have loans to the tune of 40,000 crores, and the government has only sanctioned 1,000 odd crores. All they are asking is they want to get back to the field and work, but they want their loans and the interest out of those loans are really killing them.
இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.